Nilgiri மாவட்டம் தூனேரி கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே சிறுத்தை நடமாடும் சிசிடிவி காட்சி வெளியாகி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் வில்லியமிடம் கேட்கலாம். வில்லியம், இப்ப சிறுத்தை நடமாட்டம் சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த கட்டமாக வனத்துறை என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது, அங்க கண்காணிப்பு பணிகள் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப நாட்களாக சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கிராமப்புறங்களில் மட்டுமே தென்பட்ட சிறுத்தை தற்பொழுது சமீப காலமாக நகர்ப்புறங்களிலும் அதிக அளவு உலா வருகின்றன. இந்த நிலையில் உதகை அருகே உள்ள தூணேரி என்னும் கிராமத்தில் ஆரம்ப சுகாதாரம் நிலையம் அருகே அதிகாலை நேரங்களில் சிறுத்தை ஒன்று உலா வந்துள்ளது. குறிப்பாக இரையை தேடி சிறுத்தை உலா வரும் காட்சி அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த காட்சிகளை வைத்துக் கொண்டு பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தற்போது தகவல் கொடுத்துள்ள நிலையில் வனத்துறையினர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் தனியாக பொதுமக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் எனவும், சிறுத்தை தென்பட்டால் உடனடியாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.